தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வை நன்மைகளால் நிரப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு நீர் பாசமாய் நேசமாய் இருக்கிறீரே, நன்றி அப்பா. இரக்கமாய் அன்பாய் செயல்படுகிறீரே, நன்றி. கிருபையையும் வல்லமையையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்படுத்துகிறீரே, நன்றி. தேடி வந்து எங்கள் ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி உம்முடைய பரிசுத்தமான கிருபையில் நிலைத்திருக்க செய்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியுங்க. இரவு முழுவதும் எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு நீர் தங்கி இருக்க அர்ப்பணிக்கிறோம். பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை முன்னின்று வழிநடத்தினீரே, ஆளுகை செய்தீரே. உம்முடைய திட்டங்கள் எல்லாம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நடத்தப்பட செய்தீரே, நன்றி அப்பா. இரவிலே உம்முடைய பாதுகாப்பின் வல்லமையை எங்களுக்கு தருவீரா. உம்முடைய மகா பரிசுத்தமான கிருபையை தருவீரா. நினைத்து பார்க்க முடியாத ஆசீர்வாதத்தை எங்கள் கண்கள் காணச் செய்வீராக. இரவிலே கனவின் வழியாய் தெய்வம் எங்களோடு பேசுவதை, எங்களோடு உரையாடுவதை எங்கள் கண்கள் காண்பதாக. ஆற்றலும் அன்பும் எங்கள் வாழ்வோடு எங்கள் குடும்பத்தோடு வெளிப்படுவதாக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக, எங்கள் உறக்கத்திற்காக, கனவுகளுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.